ஹலோ ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு பார்க்க போற தமிழ் பாட்டு மியாவ் மியாவ். எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ள போலாம். மியாவ் மியாவ் பூனையாரே, மீசக்கார பூனையாரே, மியாவ் மியாவ் பூனையாரே, மீசக்கார பூனையாரே பூனையாரே, ஆளில்லாத வேளையில் அடுப்படிக்குள்ளே செல்லுவார், பால் இருக்கும் சட்டியை பார்த்து காலி பண்ணுவார். அடுப்பு ஆளில்லாத வேளையில் அடுப்படிக்குள் செல்லுவார், பால் இருக்கும் சட்டியை பார்த்து காலி பண்ணுவார். மியாவ் மியாவ் பூனையாரே, மீசக்கார பூனையாரே, மியாவ் மியாவ் பூனைக்காரே, மீசக்கார பூனையாரே, இரவெல்லாம் சுற்றுவார், எலியை எலிகளை வேட்டையாடுவார், பரணியில் ஏறி கொள்ளுவார், பகலிலே அங்கே தூங்கிடுவார். இரவில் எல்லாம் சுற்றுவார், எலிகளை வேட்டை ஆடுவார், பரணியில் ஏறி கொள்ளுவார், பகலில் அங்கே தூங்குவார். மியாவ் மியாவ் பூனையாரே, மீசக்கார பூனையாரே, மியாவ் மியாவ் பூனையாரே, மீசக்கார பூனையாரே, மெல்ல மெல்ல செல்லுவார், மேலும் கீழும் தாவுவார், லொக்கோ லொல்லொல் சத்தம் கேட்டதும் நொடியில் ஓடி பதுங்குவார். மெல்ல மெல்ல செல்லுவார், மேலும் கீழும் தாவுவார், லொல்லொல் சத்தம் கேட்டதும் ஓ நொடியில் ஓடி பதுங்குவார். இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.